ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னா என்ன? தீபானாம் ஆவலிகி தீபாவளிகி. எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றி வைக்கணும். ஸோ தீபாவளி ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னா, அன்னைக்கு தான் என்ன பண்றாங்க, அன்னை யசோதை கிருஷ்ணரை தன்னுடைய அன்பு அப்படின்ற கயிற்றினால் என்ன பண்றாங்க, கட்டுறாங்க. ஸோ பகவான் எதற்கும் கட்டுப்பட மாட்டார். பகவானை கட்டுப்படுத்த, பகவானை நம் வசமாக்க நமக்கு பக்தி ஒன்று இருந்தா போதும் சொல்லி காட்டக்கூடியதுதான் தீபாவளி. ரெண்டாவது, அயோத்தியாவுக்கு ராமர் 14 வருஷம் காட்டுல வனவாசத்தை முடிச்சுட்டு வரார். அயோத்தியாவாசிகள் எல்லாருமே ராமர் போனதுக்கு அப்புறம் உயிரற்ற மரத்தை போல 14 வருஷம் காத்துட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டுல ஒரு நல்ல காரியங்கள் கிடையாது, குளிக்கல, சாப்பிடல, தூங்கல, எல்லாரும் அப்படியே ரிஷிகளை போல காத்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வெளியே காத்துட்டு இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் எல்லாரும் அங்க அரசாங்கத்திலிருந்து ஏதோ சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டுட்டு எல்லாரும் அப்படியே அனாதைகளை போல படுத்துட்டு இருக்காங்க. ராமர் எப்ப வருவார், ராமர் எப்ப வருவார்னு சொல்லிட்டு 14 வருஷத்துக்கு அப்புறம் ராமர் வந்தாரா, அவங்க எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஊரெல்லாம் பெரிய திருவிழாவை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அயோத்தியால பாத்தீங்கன்னா நிறைய விளக்குகள் ஏற்றி வைப்பாங்க. ஸோ ராமரை வரவேற்பதற்கு நிறைய விளக்குகள் ஏற்றி வச்சு ஊரெல்லாம் பெரிய கொண்டாட்டம், வீடெல்லாம் நல்ல தோரணங்களை கட்டி அழகா என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் அலங்கரித்து தங்களையும் அலங்கரிச்சுக்கிட்டாங்க. தங்களையும் புது உடைகள்லாம் அலங்கரிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் இனிப்புகளை பரிமாறிக்கிட்டு என்ன பண்றாங்க, ராமர் வரா, ராமர் வரா, ராமர் வரான்னு சொல்லிட்டு எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய நாள் தான் தீபாவளி. அதற்கு மேல லக்ஷ்மி தேவி தோன்றிய தினம். லக்ஷ்மி தேவி அன்னைக்கு என்ன பண்றாங்க, திருப்பாற்கடல் வந்து கடையும் பொழுது அங்கிருந்து தோன்றி வராங்க. ஸோ இப்படி தீபாவளி கொண்டாடுவதற்கு பல காரணங்கள் இருக்கு. இன்னொன்று மகாலய அமாவாசை அப்படிங்கிறது இப்பதான் சமீபத்துல முடிஞ்சது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பித்திருக்கெல்லாம் கீழே இறங்கி வருவாங்க, அவங்களுக்கு பிண்ட சமர்ப்பணம் பண்ணுவோம். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்க திரும்பி போகணும் இல்லையா? ஸோ அதற்கு தீபாவளி அப்படின்ற தினத்துல என்ன பண்றோம் அப்படின்னா, உல்கதானம் அப்படின்னு ஒரு விஷயம் செய்வாங்க. உல்கதானம் அப்படின்னா கம்பி மத்தாப்பு வச்சு, இல்லைன்னா வந்து ராக்கெட் விடுறோம் இல்லையா, மேலே போய் வெளிச்சத்தை கொடுக்கறது, ஆகாசத்துல வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய பட்டாசுகள் வெடிக்கிறது. ஸோ அதனால என்ன பண்றோம், நம்ம அவங்களுக்கு வழி காட்டுறோம். மீண்டும் அவங்களுடைய பித்ருலோகத்துக்கு போறதுக்கான வழியை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த வண்ண விளக்குகளாக நம்ம காட்டுறோம். ஸோ அதனால தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்கிறது அப்படிங்கிறது நம்முடைய பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை அப்படின்னு புரிஞ்சுக்கிறோம். அதனால ஒரு நாள் பட்டாசு வெடிக்கிறதுனால ஊர் ஒன்றும் மாசாக போறது கிடையாது. நிறைய பேர் பேசிக்கிறாங்க, பட்டாசு வெடிச்சா மிருகங்கள்லாம் பயப்படும், மிருகங்கள்லாம் பயந்து ஓடி போயிடும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், மிருகங்கள் பட்டாசு வெடிக்கிறதை விட ஓடி போதா, இல்லை அவங்க வெட்டுறதுக்கு பயந்து ஓடி போதான்னு யோசிச்சு பாருங்க. தீபாவளி தான் என்ன பண்றாங்க, எல்லாரும் நிறைய மாமிசம் சாப்பிட்றாங்க. அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் மாமிசம் சாப்பிட்றத தவிர்க்கணும். ஏன்னா அது கிருஷ்ணருக்கு, ராமருக்கு, லக்ஷ்மிக்கு உகந்த ஒரு புனிதமான நாள். அன்னைக்கு மாமிசம் சாப்பிடவே கூடாது.
விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எல்லாரும் பொறி கடை வைக்கிறாங்க. தீபாவளி அப்படின்னு எல்லாரும் கறிக்கடை வைக்கிறாங்க. என்ன அர்த்தம்னே தெரியல. நம்ம சனாதன தர்மம் சனாதன தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம்? நாம் தர்மத்தை பின்பற்றுவதே கிடையாது. தீபாவளி அப்படின்னா ஏதோ நாம புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு, நாம இனிப்பு சாப்பிட்டுக்கிட்டு, நாம ஏதோ சந்தோஷமா சினிமா பார்த்துக்கிட்டு, கண்ட விஷயத்த சாப்பிட்டுக்கிட்டு நாளை பொழுது பொழுது போக்குறது கிடையாது. தீபாவளி அப்படிங்கிறது உயர்ந்த பண்டிகை. அன்னைக்கு முழுவதும் நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணருடைய நினைவுல, ராமருடைய நினைவுல இருந்து என்ன பண்ணணும்? அவங்களை வழிபடணும். இல்லாத மக்களுக்கு உதவி செய்யணும். அன்னைக்கு கிருஷ்ணருடைய கோயில போய் கிருஷ்ணர் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இந்த மாதிரி நம்மளுடைய முன்னோர்களுக்கு இந்த மாதிரி பட்டாசுகளை வெடிச்சு என்ன பண்ணணும்? கொண்டாடணும். இதுதான் நம்முடைய தீபாவளி. நம்ம தீபாவளி எப்படி பண்ணலாம் அப்படின்னா, கிருஷ்ணர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ, ராமர் எப்படி சொல்லி கொடுத்தாரோ, நம்முடைய ஆச்சாரியர்கள், நம்முடைய பெரியவர்கள், நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே போல் நம்ம என்ன பண்ணலாம்? இந்த வருஷம் தீபாவளி நம்ம கொண்டாட முயற்சி பண்ணலாம். இப்படி கொண்டாடணும் அப்படின்னா இந்த தீபாவளி ரொம்ப சந்தோஷமான தீபாவளியா இருக்கும்.